எங்களுடைய பஜனை குரு நாமாஜி, பூர்வாசிரமத்தை தண்டபாணி பாகவதர்னு பேர். அப்போ அவர் சொன்னார், திடீர்னு ஒரு நாள் அவருக்கு மெசேஜ் வருது, ஸ்டார்ட் இமீடியட்லி சுவாமின்னு டெலிகிராம். அப்போல்லாம் டெலிகிராம் தானே. இவர் கிளம்பி தபோவனம் போயிட்டார். சுவாமி என்ன விஷயம்? முக்கியமானவா ஒருத்தர் இன்றைக்கி ராத்திரி வரப்போகிறா, ஆனால் நம்ம இங்கே இருப்போம். சரி, சாமிகிட்ட போய் யாருன்னு கேட்கக்கூடாது, காத்துன்னு இருக்கார். அங்கே உள்ள வாழ விசாரிச்சார், யாருக்கும் ஒன்றும் அப்படி தகவலாக தெரியல. ராத்திரி இவர்கிட்ட சொல்லி பூர்ணகும்பம் தயார் பண்ணி வச்சுட்டு வாசலில் நிற்க சொல்லியிருக்கார். இப்போ பூர்ணகும்பம் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப பிரியவா போல் இருக்க அப்படின்னு இவர் நின்றுட்டு இருக்கார். ஆனால் நேரம் ரொம்ப நேரம், 10 மணிக்கு மேலே இருக்கும். பார்த்தா ஒரு கார் வந்து நிற்கிறது. அதுக்குள்ளே சத்யசாய் பாபா இறங்குறார். இவருக்கு ஆச்சரியம். பாபா மந்தகாசமாக சிரிக்கிற இவரை பார்த்துட்டோம். இவர் கையை அப்படி பிடிச்சிட்டே அவர் உள்ளே வந்திருக்கார். பூர்ணகும்பம் கொடுத்து அவர் உள்ளே கூட்டின்னு வந்திருக்கார். உள்ளே வந்த உடனே சுவாமி தன்னோட ரூம்லேருந்து வெளியில் வந்து நாமாஜி என்கிட்ட சொன்னது அப்படியே அவரை கைத்தாங்கல ஆலிங்கனம் பண்ணி உள்ளே கூட்டின்னு போனாராம் பாபாவை. அப்புறம் கதவை சாத்தினுட்டா. உள்ளே அரை மணியோ ஒரு மணியோ இருந்திருக்கா, என்ன பேசினான்னு தெரியாது. வெளியில் வரும்போது ரெண்டு பேரும் அப்படி சிரிச்சுட்டே வெளியில் வந்தால் கிளம்பிட்டாராம். எல்லாருக்காகவும் தான் மகான்கள். மகான்களுக்கு பேதம் கிடையாது. எல்லாரும் உத்தாரணம் பண்ணுறதுக்கு தான் பூமிக்கு வரா. எல்லா ஜனங்களும் அரவணைச்சுக்கிறா. ராகணபதி சாரும் எம்எஸ் அம்மாவும் மகாபெரிவாட்ட எத்தனை ஈடுபாடோ அத்தனை ஈடுபாடு சத்யசாய் பாபாட்ட உண்டு. சைமில்டேனியஸாக பெரியவா இருக்கும்போதே அவ பாபாட்ட போவா. ராகணபதி சார் எழுதியிருக்கார், பாபா பார்த்ததெல்லாம் பெரியவாட்ட சொன்னேன், பெரியவா அனுகிரகம் பண்ணார்னு எழுதியிருக்கார். இல்லை அவாவா குருவை பகவான் தான் எல்லாரும் சொல்கிறா, என் குருநாதர் கடவுளுங்கிறா. இப்போ கடவுளை ஏன் ஒரு நேம் அண்ட் ஃபார்முக்குள்ளே லிமிட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க? எனக்கு இந்த ரூபத்தில் பிடிக்கும்னு நீ சொல்லலாம், அதில் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்டு இல்லை இல்லையா? கிருஷ்ணர் ராமர் ஒன்றுன்னு ஆஞ்சநேயருக்கு தெரிஞ்சுது. ஆனால் நான் ராமரை தான் தரிசனம் பண்ணுவேன்னு சொல்லிட்டார் கிருஷ்ணர்கிட்டயே. அவரோட பக்தி அவ்வளோ உறுதியாக இருந்ததுனால கிருஷ்ணர் ராமரா தரிசனம் கொடுத்தாருன்னு சரித்திரத்தில் இருக்கு. அப்படி நமக்கு பக்தி இருந்தால் எந்த மகானை பார்த்தாலும் அந்த மகானுக்குள்ள நம்ம சுவாமி நமக்கு தெரியணும்.